ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க நம்ம ரோட்டுக்கடை பச்சை பட்டாணி மசாலா செய்யலாம். என்னுடைய ஸ்டைலில் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ பச்சை பட்டாணியை காலையில் 8 மணிக்கு நான் ஊற வச்சுக்கிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸு செய்யலாங்கிறதுக்காக ஒரு 8 மணி நேரம் காஞ்ச பட்டாணியை நம்ம ஊற வச்சுக்கலாம். 8 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கருக்கு நம்ம மாற்றிக்குவோம். குக்கருக்கு மாற்றிட்டு இந்த பட்டாணி வேகிற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்குனா ஒன்று, ஒரு 100 கிராம் உருளைக்கிழங்கு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு போட்டு குக்கரை மூடி ஒரு 4 விசில் சிம்மில் வச்சு வேக விடுங்க. ஏன்னா பச்சை பட்டாணி வந்து கொஞ்சம் காஞ்ச பட்டாணி பார்த்திங்களா வேக டைம் எடுக்கும். அப்புறம் ஒரு 2 கேரட்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் நான் அந்த ஷாப்பரில் போட்டு நல்லா ஷார்ப்பாக சின்ன சின்ன பீஸாக அழகாக அது சாப் பண்ணி கொடுத்துரும். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு ஆசைப்பட்டு கேட்ட உடனே வாங்கி கொடுத்துட்டாப்புல. நான் முட்டை ஆம்லேட்டுக்கெலாம் இந்த இதை ரொம்ப யூஸ் பண்ணுவேன். ரொம்ப சூப்பராக சின்னதாக அழகாக கட் பண்ணி கொடுத்துரும். கொஞ்சம் மல்லி இலையும் ஒரு அரை லெமனு அதை விதையை நீக்கிட்டு நான் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பட்டாணி வெந்துட்டால் நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்குவோம். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு பட்டாணி நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம நான் இப்போ மண் பாத்திரம் தான் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கிட்டு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருக்கேன். அதையும் லைட்டாக வதக்க விட்டு நம்ம வெட்டி வச்ச கேரட்டையும் அதோட போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு காரத்துக்கு உப்பு போட்டுக்கோங்க, சாரி தேவைக்கு. அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் வீட்டு மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு கரம் மசாலா இருந்தால் போட்டுக்கலாம், நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுட்டு மீதி இதோட சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை கொஞ்ச நேரம் அந்த மசாலாவோட வேக விடலாம். திரும்ப நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு தொலி நீக்கிட்டு அதையும் அந்த ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். திரும்ப அந்த பேஸ்ட்டை அந்த மசாலாவோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி ஒரு அரை லெமனையும் பிழிஞ்சு விட்டு இறக்கி வச்சிடலாம். இது நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், கடையில் வாங்கி சாப்பிட்றத விட. ரொம்ப ஈஸியானது தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி கொஞ்சோண்டு வெங்காயம் மேலே தூவி கொடுத்திங்கன்னா ஒரு அழகான ரோட்டு கடை ஸ்டைலில் நம்ம வீட்டிலையே பச்சை பட்டாணி மசாலா. மாங்காய் போடலாம். இப்போ வந்து குளிர் டைம்னால மாங்காய்லாம் சேர்க்க வேண்டாம். இப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு.